எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் சதீஷ். நம்மளோட கடலோடி தொடரில் அடுத்த எபிசோடு. இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா சிண்ட் மார்டின் பிலிப்ஸ்பர்க். நம்ம இங்கே ஏற்கனவே வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம இன்னொரு ஃப்ரெண்டை பார்க்க போகிறோம். அவர் பேர் டாக்டர் ஜோனத்தன். அவரோட ஷிப்பு நம்மளோட ஷிப்பு ஒன்றா டாக் ஆயிருக்கு. Doctor Jonathan all the way from Colombia, working as a medispa in Virgin Voyages. Okay.
Oh my gosh.
So நம்ம ஜோனத்தனை மீட் பண்ணிட்டோம். After how many months after we meeting back?
Oh my gosh. I would say maybe a year, year and couple months.
One year. So நானும் ஜோனத்தனும் போன ஷிப்பில், என்னோடய பழைய ஷிப்லேயும் ரெண்டு கான்ட்ராக்ட்லேயும் நம்ம ஒன்றா ஒர்க் பண்ணோம், அவரும் நானும். பட் ஒரு வருஷம் கழிச்சு திரும்பி மீட் பண்ணுறோம் நானும் அவரை. அவர் பார்த்தீங்கன்னா கொலம்பியாலேருந்து வந்திருக்காரு. ஸ்பெஷலைஸ் இன் காஸ்மெட்டிக் மெடிசன். உள்ளே வந்து கப்பல் உள்ள மெடிஸ்பாவாக வேலை பார்க்குறாரு. Jonathan, yeah, all good. Okay, will walk.
Everything is okay.
போன வாட்டி வாட்டர் டாக்ஸிக்கு போயிருப்போம். அந்த லிங்க் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், உள்ளே போய் பாருங்கள். இந்த வாட்டி வாட்டர் டாக்ஸி எடுக்கல, நம்ம சுற்றிக்கிட்டு நடந்து போக போகிறோம். ஏன்னா நம்ம ஃப்ரெண்டு ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம். ஸோ அவர் கூட பேசிக்கிட்டே போக போகிறோம். இப்போ நம்ம ஒரு பியர் ஷாப்புக்கு வந்திருக்கோம். இவங்ககிட்ட வெறும் கொரோனான்ற ஒரு கம்பெனி பியர் தான் இருக்குங்களாங்க. நம்ம ஃப்ரெண்டுக்கு வந்து லோக்கல் பியர் ட்ரை பண்ணுனாரு. அவங்க வந்து எதிர்க்க போயிட்டு வாங்கிட்டு வர சொன்னாங்க. நம்ம இங்கே வாங்கிட்டு மறுபடியும் அதே இடத்துக்கு போய்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா டொபாக்கோ ஃபார்மிங்னால இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சிகார்ஸ் ரொம்ப ஃபேமஸ். லோக்கல் சிகார்ஸ், எல்லா கரீபியன் தீவுலையுமே சிகார்ஸ் ரொம்ப ஃபேமஸ். அதே போல் ரம்மும் famous. Hey brother. So local beer பாருங்கள், கீழே ட்ரம் இருக்கும். ஸோ அது மூலயமா அவங்க வந்து இதை பிடிச்சி தருவாங்க. நம்ம ஊரில் அந்த பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் பிடி பண்ணி அந்த மாதிரி அப்படியே வெளியே இருந்து நம்ம குடிக்கலாம்.
Make money from this so you can pay for your own truck.
oh, ஒரு mocktail, coconut plus mango mocktail ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். செம்மையாக இருக்குது. மேங்கோ ஃப்ளேவரில் நம்ம கோகனட் இருக்குங்களா உள்ளே, அந்த வழுக்கையை வந்து நல்லா மிக்சியில் அடித்து மேங்கோ எசன்ஸ் ஊற்றி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது.
I don't know, but we're going to have ourselves a beautiful, beautiful day, a lovely day.
பக்கத்துலேயே ஒருத்தர் பார்த்தோன்னா பாட்டு பாடிட்டு இருக்காரு.
I'm him.
இன்றைக்கி வந்து Valentine's day.
And he's a sing without one love.
so நம்ம order பண்ணியிருக்க பார்த்தீங்கன்னா
Pressed so heavy on my mind.
bonsai chicken சீவர்ஸ்ன்னு சொல்லிட்டு. Wow, இதான் அந்த போன்சாய் சிக்கன் சீவர்ஸ் வந்துடுச்சு.
And then I look at you.
சிக்கனை வந்து ஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க.
When the day that lies ahead of me
plus பார்த்தீங்கன்னா இது வந்து மராட்டா சட்னி, அப்புறம் சேலட் கொடுத்துருக்காங்க.
seems impossible to face,
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷும் plus chutney, sauce, lemon.
when someone else instead of me
Yeah yeah eat eat bro. அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா Corona beers battered fish and fingers.
always seems to know the way.
இங்கே பாருங்கள், அந்த ஃபஸ்ட்டு ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். அந்த Corona beers and battered fish $15.
And then I look at you,
அப்படியே கீழே வந்து நம்ம order பண்ணுறது bonsai chicken சீவர்ஸ்ன்னு சொல்லிட்டு $13.
and the world is all right with me. Day, lovely day, lovely day, lovely day, lovely day, a lovely day, lovely day, Lovely day, a lovely day, lovely day.
வானம் இருட்டிக்கிட்டு வருது, ரொம்ப காற்றா இருக்குது, மழை பெய்யுன்னு நினைக்கிறேன். நம்ம சிக்கன் அப்படியே சாப்பிட்ருவோம்.
I like his stash.
நல்லா இருக்குங்க.
Yes! He got the French look.
The chicken is nice, no? Sweet.
Lovely day, a lovely day, a lovely day, lovely day.
Try the fish. And try it with the spicy sauce.
Chicken வந்து இந்த ஸ்டிக்கில் வந்து
Chérie, c'est Valentin. Côté l'autre là.
insert பண்ணி அந்த ஃப்ளஷை மட்டும் எடுத்து இன்சர்ட் பண்ணி நம்ம ஷவர்மா மாதிரி ready பண்ணியிருக்காங்க.
Ah, la caché comme les pas manger.
மேலே நிறைய சாஸ்லாம் ஊற்றி ஃப்ரை பண்ணியிருக்காங்க.
Aïe, chérie doudou.
செமையாக இருக்குது. மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு, நம்ம சீக்கிரமாக போயிடலாம்.
Dancing, saying, not a word in the world. Bear in my hand, life is good today.
நம்ம அப்படியே மேலே போயிடலாம். சொல்லிக்கிட்டே இருந்தால் மழை பெய்யுன்னு பேஞ்சிருச்சு. மழை பெய்ஞ்சு நீங்கள் வந்துட்டாங்க. நல்ல இடமா பார்த்து உக்காந்தாச்சு.
This is yours, bro, if you want to maybe.
Oh, after eating, why what we do with this? Maybe try it.
So we have to go back to pay that way.
Ah yeah.
And whatever we eat here, we pay here. You can try this one of the sauces. It's not messed up because I just, on the fish, you can try it. It's really nice, I think. Oh, I told you, it's good.
Take. Fish செம்மையாக இருக்குங்க. இந்த சாஸ் கூட ஸ்பைசி, நோ ஸ்பைசி காரமான சாஸாக இருக்குது.
Do you work here? Oh,
Actually ஃபிஷ்ஷுக்கு மேலே அந்த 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 பஜ்ஜி மசாலா மாதிரி இருக்குங்களா, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு பேர் தாப்பாஸ்ன்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ஸ்பானிஷ் ஃபுட்டு, இதுக்கு பேர் தாப்பாஸ்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இங்கே மாக்டெயில் ஒன்று கேட்டிருந்தோம். சுப்பினியா கோலாலான்னு சொல்லிட்டு ஒரு பைனாப்பிள் ஜூஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த பைனாப்பிள் ஜூஸு. நம்ம ஃப்ரெண்டுக்கு beer, local beer.
salute.
Salute.
Skull.
Skull, Norwegian skull.
Norwegian. Skull. I'm so happy to be here with you, Satish, my brother.
Oh mate,
You know that I really have a great feeling for you, you know?
same year, same year.
It's a brotherhood love. You understand me?
நம்ம ஃப்ரெண்டு நம்மளை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அதுவும் ஒரு வருஷம் கழித்து பார்க்குறோம். அவர் ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். அவருக்கும் ட்ரிங்க்ஸ் வந்துடுச்சு, நமக்கும் ட்ரிங்க்ஸ் வந்துடுச்சு. பைனாப்பிள் ஜூஸ் வந்தாலுமே ரொம்ப நல்லா இருக்குது. வெளியே மழை பொழந்து கட்டுது, நல்லா மழை பெய்யுது வெளியே. இப்போ நம்ம பர்கர் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஆளுக்கு ஒரு பர்கர்,
Some mayo, please. Mayo? Yeah, thank you.
அந்த அந்த பேத்தி, அப்புறம் பார்த்தீங்கன்னா பீஃபு, சீஸு, அதுக்கு மேலே ஆனியன். இங்கே பாருங்கள், ஆனியன், டொமேட்டோ அப்படியே ரெண்டும் ஒன்றா வச்சு சாப்பிட வேண்டியதான். இந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா வெஜ் பாத்தி இருக்குது, சிக்கன் பாத்தி இருக்குது, பீஃப் பாத்தி இருக்குது, போர்க் பாத்தி இருக்குது. நம்ம ஆர்டர் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா பீஃப் பாத்தி தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். சாப்பிட்டு பார்ப்போம்.
பர்கர் சைஸுக்கு வாயை திறக்க முடியல. ஃபுட்டு கொஞ்சம் ஹெவியாக இருக்குங்க. ஜூஸு ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாகிடுச்சு. வாயை திறக்கிறதும் கஷ்டமாக இருக்குது, அதை கடித்து மென்று முழுங்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பன்னும் அதெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த பண்ணை கடித்து மென்று முழுங்கிறதுக்குள்ளே ரொம்ப நேரம் மெல்ல வேண்டியதாக இருக்குது. ஃபுல்லாக சாப்பிட்டு முடிக்க முடியலைங்க, இன்னும் கொஞ்சம் இருக்குது.
You like your burger? It's good, huh?
நம்ம நண்பருக்கு பர்கர் நல்லா பிடிச்சிருக்கு. நம்மளுக்கு வாய் வலிக்குது, நல்லா தான் இருக்குது. நம்மளுக்கு இன்னும் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா 1 hour இருக்குது. நம்ம ஃப்ரெண்டு கூட இன்னும் கொஞ்சம் தான் பேசுவோம், அதுக்கப்புறமா கிளம்பிடுவோம். அதுக்கப்புறம் அவரு நம்மளை மீட் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா அவர் ஷிப்பும் நம்ம ஷிப்பும் வந்து ஒன்றா டாக் பண்ண போகிறது கிடையாது. நாங்கள் பார்த்தோம் இப்போ தான் ஐட்டினரிஸ் ஒன்றா டாக் பண்ண போகிறது கிடையாது. அவர் பார்த்தீங்கன்னா கொலம்பியா, நம்ம இந்தியா. எங்கேருந்து எங்கே ஃப்ரெண்ட்ஷிப் பார்த்தீங்களா? அதான் அந்த ஷிப்பில் பார்த்தீங்கன்னா பல கண்ட்ரீஸ்லேருந்து ஆட்களை வரனால நம்ம யார் எங்கே ஃப்ரெண்ட்ஸ் ஆகும்னு தெரியாது. அதுலேயும் சில ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ அதை எப்படி மீட் பண்ணுவோன்னு தெரியாது. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் ரெண்டு கப்பல் ஒன்றா நிற்கும் போது நம்ம மீட் பண்ணுறது தான் அது ஒரு தனி சந்தோஷம். அப்படியே கிளம்பிட்டோங்க. நடந்து தான் போக போகிறோம். ஷிப் பார்த்தீங்கன்னா அந்த சைடு இருக்குது. ஸோ நம்ம இப்படி ஸ்ட்ரைட்டாக நடந்து அந்த மலை சைட்லேயே அப்படி நடந்து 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 ஷிப்பை ரீச் பண்ண போக போகிறோம். ஸோ அகைன் ரெண்டு பக்கமும் பீச்சுக்கு இந்த பக்கம் ஃபுல்லாக ஷாப்ஸ் தான் இருக்குது. அந்த பக்கம் ஃபுல்லாக யாச்சஸ் இருக்குது. இந்த தனியாக ப்ரைவேட்டாக டூர் போகிற போட்ஸ் தான் அந்த யாச்சஸ்ன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், வா சூப்பராக இருக்குங்க அந்த இடமே. இந்த இங்கே ஒரு பிரிட்ஜ் மாதிரி பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது, அழகாக
Oh, this is a nice place to take. Look at this.
செம்மையாக இருக்குது பாருங்கள்.
What taxi back to the ship.
Side ஃபுல்லாமே யாச்சஸாக தான் இருக்குது. பாருங்க, டிசைன்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே இருக்க ஆம்பியன்ஸே ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே நிறைய யாச்சஸ் இருக்குங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஒரு ஸ்மால் சைஸ் யாட்ச் மாதிரி. இங்கே பாருங்கள் எப்படி நிற்க வச்சுருக்காங்க பாருங்களேன். கீழே அந்த அந்த இன்ஜின் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி நிற்க வச்சுருக்காங்க பாருங்கள். கீழே கட்டையை வச்சு முட்டு கொடுத்து நிற்க வச்சுருக்காங்க.
That was all the journey. Heading back to the ship now. It was wonderful to see my friend, as I mentioned before. And thanks again. Keep following this guy.
So திரும்ப ஷிப்புக்கு போகிறோம். அவ்வளோதாங்க அந்த எபிசோட். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பாய்ங்க.